வணக்கம் கரூர் மாவட்டம் கரூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட வேலுச்சாமிபுரம் என்னும் இடத்தில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் திரு விஜய் அவர்களால் மக்கள் சந்திப்பு நிகழ்வு இருபத்தி ஏழு ஒம்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி இரவு ஏழு மணிக்கு தொடங்கி நடைபெற்றதில் கூட்ட நெரிசல் காரணமாக நிகழ்ச்சியில் கூடியிருந்த மக்களில் நூற்றுக்கும் மேற்பட்ட நபர்கள் காயமடைந்ததும் மற்றும் நேற்று முப்பத்தொம்போது இன்றைக்கு ஒருத்தர் சேர்த்து நாற்பது பேர் அந்த சம்பவத்தினால் இறந்ததும் அனைவருக்குமே ஒரு மிக பெரிய துயரத்தை அளித்துள்ள ஒரு செய்தியாகும் இந்த செய்தியை கேள்விப்பட்டவுடன் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக மாண்புமிகு பள்ளிக் கல்வித்துறை அவர்கள் மாண்புமிகு நகராட்சித்துறை அமைச்சர் அவர்கள் மாண்புமிகு இயற்கை வளத்துறை அமைச்சரவர்கள் மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சரவர்கள் மற்றும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய கரூர் சட்டமன்ற உறுப்பினர் உட்பட அனைத்து துறை அலுவலர்களுக்கும் முடுக்கிவிட்டு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து தேவையான அனைத்து ஏற்பாடுகளும் செய்திட தெரிவிக்கப்பட்டு அதன் பேரில் மருத்துவமனைக்கு காயம்பட்டு கொண்டு வரப்பட்ட அனைவருக்கும் தீவிர சிகிச்சைகள் சிறந்த முறையில் அளிக்கப்பட்டது இருப்பினும் சம்பவ இடத்தில் இருந்து இறந்த நிலையில் முப்பத்தொம்பது நபர்கள் கொண்டு வரப்பட்டனர் இன்று மேல் சிகிச்சையில் பெற்றுக்கொண்டிருந்த கொண்டிருந்த ஒருவரும் சேர்த்து மொத்தம் நாற்பது பேர் இறந்த இறந்த செய்தி மிகவும் தீவிரமான செய்தியாக உள்ளது மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் இரவோடு இரவாக இந்த செய்திகளை கேள்விப்பட்டு இறந்த குடும்பங்களுக்கு நிவாரணமும் காயம்பட்டு சிகிச்சை அளி அடி பெற்று வருவர்களுக்கு நிவாரணமும் அளித்துவிட்டு இரவோடு இரவாக திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் மற்றும் திருச்சி மாவட்ட ஆட்சியர் அவர்களையும் இங்கு அனுப்பி வைத்துவிட்டு கரூர் மாவட்டத்திற்கு பல்வேறு மருத்துவ குழுக்களையும் சேலம் திருச்சி திண்டுக்கல் நாமக்கல் போன்ற கோயம்புத்தூர் மற்றும் மதுரையிலிருந்து கிட்டத்தட்ட நூற்றி பதினாலு டாக்டர்கள் இருபத்தி மூன்று செவிலியர்கள் உட்பட அனைத்து குழுக்களையும் இங்கு அனுப்பி வைத்தார்கள் அதேபோல் தடவியல் தடயவியல் வல்லுநர்கள் பிற மாவட்டங்களிலிருந்து பதினாறு பேரும் நமது மாவட்டத்திலிருந்து நாலு பேரும் இதற்கான பணிகளை செய்து வந்தார்கள் கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் மருத்துவர்கள் சுமார் இரநூத்தி இருபது மற்றும் நூற்றி பதினைந்து செவிலியர்கள் உட்பட பல்வேறு மருத்துவம் மற்றும் மருத்துவம் சார்ந்த பணியாளர்களும் இந்த பணியில் ஈடுபட்டு வந்தனர் தீவிர சிகிச்சை அளிக்கிறதுக்கு அவை போக தனியார் மருத்துவமனைகளிலும் நமது கரூர் மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலும் கிட்டத்தட்ட நூற்றி பத்து நபர்கள் மருத்துவ சிகிச்சையை பெற்று வந்தனர் இந்த நிலையில் இறந்தவர்களுக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ரூபாய் பத்து லட்சமும் சிகிச்சையில் உள்ளவர்களுக்கு ரூபாய் ஒரு லட்சமும் அளித்து நிவாரண நிதியாக அறிவிப்பு செய்துள்ளார்கள்